ஸ்ரீ கிருஷ்ண சரணம். மானம் காக்க பாஞ்சாலிக்கு கொடுத்தாய் சேலை, மணிவண்ணா உன் கழுத்தில் மின்னும் மரகத மாலை. மானங்காக்க பாஞ்சாலிக்கு கொடுத்தாய் சேலை, மணிவண்ணா உன் கழுத்தில் மின்னும் மரகத மாலை. தேனமுதை பொழியும் திருமாலிருஞ்சோலை, தேனமுதை பொழியும் திருமாலிருஞ்சோலை, உன்னால் தேவைகள் ஈடேறி வந்திடும் சுபவேளை, உன்னால் தேவைகள் ஈடேறி வந்திடும் சுபவேளை, வந்திடும் சுபவேளை. மானங்காக்க பாஞ்சாலிக்கு கொடுத்தாய் சேலை, மணிவண்ணா உன் கழுத்தில் மின்னும் மரகத மாலை. தேனமுதை பொழியும் திருமாலிருஞ்சோலை, உன்னால் தேவைகள் ஈடேறி வந்திடும்.